ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் 14.1.2024. கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கருணை கடலே வேலவா போற்றி, எந்தன் மக்கள் கடை தேர வேண்டி ஏழாம் படை வீட்டில் ஜோதி வடிவாக ஆகவே எந்த நூல் கலந்தருளுகின்ற ஆறுமுகா உமை போற்றி அரங்கனும் வகைப்பட குரோதி துளை திங்களில் வரமென சதுர்வார குருவார அருளாசி. அருளாசிதனை அன்பர்களுக்கு உரைப்பேன். அரங்கன் யான் அனைத்துமாக இருக்க மருளாலும் மிரளாலும் ஏனப்பா மகத்துவம் கூட்டி உங்களை காப்பேன். காப்பேன் சோடைகளை நீக்கி கருணைப்பட தேக மனபலம் கூட்டி தப்பாமல் தனவளம் பொருள் வளமும் தக்க ஆள் பலமுமாக வருவேன். வருவேன் வளங்களை கூட்டி வறுமை ருணரோகம் அகற்றி தருவேன் ஆரோக்கியம் ஆயுள் பலம் தனிப்பட்ட சிக்கல்களும் அகற்றி அகற்றி அழைக்கின்ற அக்கணமே அரங்கன் அனைத்து வடிவமாயிருப்பேன். ஜெகத்தில் என் சீடர் மக்கள் போல் சீடர் கூட்டம் எங்கும் கண்டிலேனப்பா. அப்பனே நீங்கள் எல்லாம் தருமவான்கள் அடைந்திடா அளவிலா வரம் இருக்க தப்பாமல் ஞானிகள் பூஜை பலமுடன் தரும வழிதனில் விடாமல் தொடர்ந்து வர வருகவே வருங்காலம் வளமாகி வல்லமையான என் துணை கூடிட தருமவானாய் கலியினில் தேறி தனவானாய் ஞானவானாய் மாறி மாறியே மாயைகளை வெல்வர் மகான்கள் பலரும் வியந்தருள தேறுவர் ஞானிகளாகவே தேசிகன் என் தொண்டர் எனும் பெருமைப்பட பெருமைப்பட கலியிடர் கடந்து பிறவா பேறு கண்டிட முருக பெருமானே வந்தருள முழுமைதனை யாவரும் அடைவர். அடையவே அரங்கன் என் தருமத்தில் அவரவரும் பங்களிப்பு குறையா தடையற பொருளுதவி செய்து தவ வாழ்வை தொடர்ந்து வர வேணுமப்பா. அரங்கன் என் குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.